மார்கழி மாதம் என்பது தெய்வீக சக்தி நிறைந்த மாதமாகும். இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, அற்புதத்தை ஏற்படுத்தும் பொன்னான காலம் என்றே சொல்லலாம். இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கி ஜனவரி பதினான்காம் தேதி வரை உள்ளது. சூரிய பகவான் தனுசு ராசியில் தனது பயணத்தை துவங்கும் மாதமே தனுர் மாதம் எனப்படும் மார்கழி மாதமாகும். இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் எதையும் இந்துக்கள் செய்வது கிடையாது. சுப காரியங்களை தவிர்த்து இறைவனின் அருளை பெறுவதற்குரிய வழிபாடுகள், மந்திர ஜபம், சங்கீத நாம கீர்த்தனைகள், பாராயணம் போன்ற ஆன்மீக விஷயங்களை கவனத்தை செலுத்துவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். மார்கழி மாதத்தில் ஏன் சுப காரியங்கள் செய்யப்படுவதில்லை என்ற கேள்வி பலருக்கும் உள்ளது. எந்த ஒரு சுப காரியத்திற்கும் சூரியனும் வியாழனும் பலமாக இருக்க வேண்டும் என்பதும் இந்துக்களின் நம்பிக்கை. சூரியன் குருவாக்கிய வியாழன் கிரகத்தால் ஆளப்படும் தனுசு ராசியில் நுழையும் போதும் அவரது ஆற்றல் மெல்ல மெல்ல குறைவதாகவும் வியாழனின் செல்வாக்கும் பலவீனம் அடைவதாகவும் நம்பப்படுகிறது. இதனால் இந்த இரண்டு சுப கிரகங்கள் சார்ந்த திருமணம், கிரக பிரவேசம், குழந்தைகளுக்கான மொட்டையடித்தல், புது வீடு குடியேறுதல், புதிய தொழில் துவங்குதல் போன்ற சுப காரியங்கள் அனைத்தும் தவிர்க்க வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. சூரிய பகவான் தனுசு அல்லது மீன ராசியில் நுழையும் போதும் அவரது சக்தி குறைந்து விடுகிறது. மேலும் வியாழனின் செல்வாக்கும் குறைகிறது. இந்த இரண்டு கிரகங்களும் பலவீனமாக இருக்கும் போது செய்யப்படும் காரியங்கள் வெற்றிகரமாக அமையாது என்றும் தடைகளை சந்திக்க நேரிடும் என்றும் கூறப்படுகிறது. புராணங்களின் படி மார்கழி மாதத்தில் சூரியனின் தேரை இழுக்கும் குதிரைகள் சோர்வடைந்து அவற்றின் வேகம் குறைந்து விடுவதாக கூறப்படுகிறது. எனவே இந்த காலம் இறை வழிபாடு, தானம் செய்தல், விரதம் கடைபிடித்தல் போன்ற சுப ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாட்டு விஷயங்களில் ஈடுபடுவதற்கான மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் உலக இன்பங்களை விட இறை பக்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதனால் தான் புதிய பொருட்களை வாங்குவது, நிச்சயதார்த்தம் மற்றும் பிற முக்கிய கொண்டாட்டங்கள் மார்கழி மாதத்தில் செய்யப்படுவதில்லை. மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவைகள் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். புதிய வீடு கட்டுவதையோ அல்லது கிரக பிரவேசம் செய்வதையோ இந்த மாதத்தில் செய்வது நல்லதல்ல. குழந்தைகளுக்கு மொட்டையடித்தல் அல்லது உபநயனம் போன்ற சடங்குகளை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. புதிய தொழில் தொடங்குவதையோ அல்லது புதிய வணிக நிறுவனத்தை திறப்பதையோ இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டும். நிச்சயதார்த்தம் அல்லது திருமண ஏற்பாடுகள் போன்ற காரியங்களை இந்த காலத்தில் செய்வது நல்லதல்ல. புதிய கார், நிலம் அல்லது வீடு போன்ற பெரிய சொத்துக்களை வாங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. மார்கழி மாதத்தின் முதல் நாளில் துவங்கி இந்த மாதம் முழுவதும் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் தவறாமல் செய்ய வேண்டும்.
இது இறை அருளையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் ஈர்த்து அளவில்லாத நன்மைகளை பெற்றுத்தரும். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டிய மூன்று முக்கிய விஷயங்கள். மார்கழி மாதத்தின் முதல் நாளில் காலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். இந்த சமயத்தில் தான் பிரபஞ்சத்தில் இருந்து பூமிக்கு வரும் தெய்வீக சக்தியின் ஆற்றல் அதிகரித்து காணப்படும். இந்த சமயத்தில் எழுவது என்பது நமக்கு விருப்பமான தெய்வத்தை நோக்கி யாகம் செய்வதற்கு சமமான பலனை நமக்கு தரும். அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் கிழக்கு நோக்கி விளக்கேற்ற வேண்டும். பூஜையின் போது ஓம் லட்சுமி நாராயண நமோ நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம் அல்லது ஆண்டாளின் திருப்பாவை பாசுரங்களை பாராயணம் செய்யலாம். இது பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானது என்பதால் பெருமாளின் பரிபூரண அருளை இது பெற்று தரும். அருகில் ஏதாவது கோவில் இருந்தால் அங்கு சென்று வழிபட்டு வரலாம். அதுவும் பெருமாள், ஆண்டாள், மகாலட்சுமி ஆகிய மூன்று தெய்வங்களும் இருக்கும் கோவிலுக்கு செல்வதும் மிகவும் விசேஷமானதாகும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பெருமாளுடன் லட்சுமி தேவியை தரிசனம் செய்வதும் பத்து மடங்கு புண்ணியத்தை தரும். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் துளசி படைத்து வழிபடுவதும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபடுவதும் சிறப்பான பலன்களை தரும். பாவங்களை போக்கிவிடும். மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில் கோலமிடுவதும் மிக மிக முக்கியமானதாகும். இந்த மாதத்தில் வாசலில் போடப்படும் கோலத்திற்கு தனித்துவமான சக்தி உள்ளதாக சொல்லப்படுகிறது. பிரபஞ்சத்தில் இருந்து வரும் தெய்வீக ஆற்றலை நாம் போட்ட கோலம் ஈர்க்கும். ஒவ்வொரு முறையும் அந்த கோலத்தை நாம் கடந்து செல்லும் போதும் அந்த தெய்வீக ஆற்றலானது நம்முடைய உடலுக்கு வந்து சேரும். பொதுவாகவே வீட்டு வாசலில் கோலமிடுவது என்பது வீட்டிற்கு மங்களத்தை தரும். அதிலும் மார்கழி மாதத்தில் போடப்படும் கோலங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை ஆகும். மார்கழி மாதத்தில் முதல் நாளில் துவங்கி மார்கழி மாதம் முழுவதும் தினமும் இந்த மூன்று விஷயங்களையும் தவறாமல் செய்து வந்தால் தெய்வீக அருள் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் நிரந்தரமாக வீட்டில் வாசம் செய்யும். இதனால் குறையாத செல்வ செழிப்பு, எடுக்கும் காரியங்களில் வெற்றி, மனமகிழ்ச்சி, மன நிம்மதி ஆகியவை ஏற்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.